வாகனங்களின் நிலைமை தொடர்பாக வாகனங்கள் வீதியில் பயணிப்பதற்கான நிலையுடனா பயணிக்கின்றது என்பது தொடர்பாக ஆராய்வு. கரகட்டாவுடன் நெருங்கிய உறவில் வெலிகம பிரதேச சபை தலைவர் போலீசார் வெளியிட்ட தகவல். செவ்வந்தியின் பின்னணியில் கடத்தல் வலையமைப்பு ஆதாரத்துடன் சிக்கிய சிலோன் பாய். இலங்கை தினம் தொடர்பில் அமைச்சரவையின் முடிவு. தீபாவளி அன்று இடம்பெற்ற விசேட சுற்றி வளைப்பு நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு பேர் கைது. செவ்வந்தியின் விசாரணையில் சிக்கிய கெகல் பத்தர பத்மே சொத்துக்கள் பறிமுதல். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை நாடாளுமன்றில் கடும் கூச்சல் குழப்பம். மன்னார் விடத்தல் தீவு சுகாதார திட்டம் தடுக்கப்பட்டது ஏன்? ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானம் அரசாங்கத்தின் அறிவிப்பு. சட்டவிரோத சொத்து குவிப்பு விமலுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தீவிரமடையும் தமிழர் அடக்குமுறை அரசாங்கத்தை எச்சரித்து கஜேந்திரகுமார் எம்பி. வாகனங்களின் நிலைமை தொடர்பாக வாகனங்கள் வீதியில் பயணிப்பதற்கான நிலையுடனா பயணிக்கின்றது என்பது தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் மாவட்ட மோட்டார் போக்குவரத்து திணைக்கள பரிசோதகர் சேர்ந்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் பதவி தொடர்பில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்துள்ள நிலையிலேயே லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டின் இலக்காகி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிடிகம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய லசந்த விக்ரமசேகர என்பவரை உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்த பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கே ஸ்ரீ ஜெயலலிதின் நேரடி பார்வையின் கீழ் நடைபெற்று வருகின்றது. இன்று காலை துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிட்டு வெலிகம பிரதேச சபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை அடுத்து வெலிகம பிரதேச சபை தலைவர் பதவி தொடர்பில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா எனப்படும் நடுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய தினம் காலை பத்து முப்பது மணியளவில் பிரதேச சபை தலைவரின் அலுவலகத்துக்குள் நுழைந்து அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று பொது நாள் என்பதால் பொதுமக்களுக்கு அவரை சந்திக்க நேரம் வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளை நிற உடை மற்றும் கருப்பு முகக்கவசம் அணிந்து சாதாரண நபரை போல உடை அணிந்து வந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் ஒரு பெண் தலைவரின் அலுவலகத்திற்கு ஒரு கடிதத்தில் கையெழுத்திடச் சென்றதாகவும் இதனை அடுத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் அலுவலகத்துக்குள் நுழைந்த போது அவர் வெளியே வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளார். தலை மற்றும் கழுத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் தலைவர் பலத்த காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாதாள உலக குற்றவாளிகள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவிற்கு சட்டவிரோதமாக கடத்தும் ஒரு வலையமைப்பை கொழும்பு குற்றப்பிரிவு அடையாளம் கண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வலையமைப்பு இந்தியாவில் இருந்து கடல் வழியாக கேரள கஞ்சாவை நாட்டிற்கு கொண்டு வரும் குழுவுடன் தொடர்புடையது என்று கூறப்படுகின்றது. இந்த குழுவின் தலையீட்டால் கடந்த சில ஆண்டுகளில் சக்தி வாய்ந்த குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் உட்பட சுமார் நூறு பேர் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழுவை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்று அல்லது நாளை அவர் கைது செய்யப்படுவார் என்று கொழும்பு குற்றப்பிரிவு நம்புகின்றது. இஷாரா உட்பட மூன்று பேரை ஆனந்தன் படகு மூலம் இந்தியாவிற்கு கடத்தியதாக தெரிய வந்துள்ளது. இஷாரா யாழ்ப்பாணத்தில் உள்ள அரியாலையில் இருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு அழைத்து செல்லப்பட்டதுடன் அந்த பணத்தை ஜே கே பாய் என்ற நபர் கொடுத்ததும் தெரிய வந்துள்ளது. இஷாரா செவ்வந்தி படகில் இந்தியா செல்வதற்கு முன்பு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் ஆனந்தன் என்ற கடத்தற்காரருக்கு சொந்தமான இரண்டு வீடுகளில் தங்கியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இஷாராவிற்கு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வழங்கி நாட்டை விட்டு தப்பி செல்ல உதவிய நான்கு பேர் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு சென்ற படகும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் படகும் வழக்கு பொருள் என போலீசார் காவலில் எடுக்க உள்ளனர். குறித்த சகோதரர்களின் பாதுகாப்புடன் இந்தியாவுக்கு தப்பி செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோர் இந்தியாவில் தங்குமிடம் மற்றும் வசதிகளை வழங்குகின்றமை தெரியவந்தது. நேபாளத்தில் பிடிபட்டு நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டவர்களில் ஜே கே பாய் என்பவரும் உள்ளடங்கியுள்ளதுடன் சிலோன் பாய் தொடர்பாகவும் விசாரணைகள் நடந்து வருவதாக கூறப்படுகின்றது. இஷாரா செவ்வந்தி பிடிபட்டது போல சிலோன் பாய் நேபாளத்திலும் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஜே கே பாயை போலவே சிலோன் பாய் துபாயில் இருந்து மனித கடத்தல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
தெற்காசிய நாடுகளான இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் மாலைதீவுகளில் உள்ள மனித கடத்தல்காரர்களுடன் அவர்களுக்கு மிக நெருக்கமான தொடர்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடத்தல்காரர்கள் ஒரு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை பணம் வசூலிப்பதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்தியாவில் தங்குமிடம் வழங்கவும் வேறு நாட்டிற்கு தப்பி செல்ல தேவையான வசதிகளை வழங்கவும் இரண்டு மில்லியன் ரூபாய் மற்றும் அதற்கு மேல் பணம் வசூலிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் ஜே கே பாய் இது தொடர்பாக பல தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் முன்மொழியப்பட்ட இலங்கை தினத்தை நடத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜாயதிச இது தொடர்பான அறிவிப்பை இன்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வைத்து வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட உரையில் இதனை ஏற்கனவே முன்மொழிந்திருந்தார். சமூகங்களுக்கிடையில் புரிந்துணர்வை வளர்ப்பதன் மூலம் இணக்கமான இலங்கையை உருவாக்கும் நோக்கில் இந்த தினம் கொண்டாடப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் இதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் நளிந்த ஜாயதிச குறிப்பிட்டுள்ளார். தீபாவளி பண்டிகை தினமான திங்கட்கிழமை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் பொழுது நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய இருபத்தி ஒரு பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று நாற்பத்தி ஒரு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று நாற்பத்தி ஒரு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி நான்கு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் முப்பத்தி ஒரு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் பதினேழு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூன்றாயிரத்து நானூற்று ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஜேவிபியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் கலபதி நிதியுதவி பெற்றுள்ளதாக மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நான் அவரை குற்றம் சாட்ட விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு வந்தவர், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அவரின் மனைவியின் சுகவீனம் காரணமாகவே நிதியுதவி பெற்றுக் கொண்டுள்ளார். வசதி படைத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்தில் பணம் பெற்றுக் கொண்டதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது எனது தனிப்பட்ட கருத்தாகும். நான் இருபத்தி ஆறு வருடங்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தேன். ஒரு சதம் கூட எடுக்கவில்லை. அவ்வாறு செய்ய எமக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. ஆனால் வசதியற்ற ஒரு உறுப்பினர் தனது சுகவீனத்துக்காக பெரும் தொகை பணம் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி நிதியத்தில் உதவி பெறுவதற்கு ஒரு நாட்டின் பிரஜை என்ற வகையில் அவர் செய்த சேவையை பொறுத்து அவருக்கு தகுதியுண்டு.
ஆனால் வசதி படைத்தவர்கள் உதவி பெற்றுக் கொள்வதை நான் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் மற்றும் ஜேவிபி உறுப்பினர்கள் எடுத்துள்ளனர். ஆனால் அவர்களின் பெயர்களை அரசாங்கம் வெளியிடாமல் மற்றவர்களின் பெயர்களை மட்டுமே வெளியிட்டது. அதனாலே அரசு தரப்பினரின் பெயர்களை வெளியிட்டேன். அடுத்து வரும் காலங்களில் ஏனைய உறுப்பினர்களின் பெயர்களையும் வெளியிடுவேன் என்றார். பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்தர பத்மேவினால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் முறைகேடான சொத்துக்களை விசாரிக்கும் பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஹம்பகபபாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராயவும் நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. மேலும் கெகல் பத்தர பத்மேவின் வழிகாட்டுதல்களுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் போன்றவற்றையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் சர்வதேச ரீதியில் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பை முன்னெடுத்து சென்றுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச நாடுகளிடமிருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டு வரப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவரான ஐக்கிய மக்கள் சக்தியின் லசந்த விக்ரமசேகர இன்று காலை துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் அறிவித்த போது சபாநாயகர் நிலையேற் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் தற்போது இது குறித்து கதைக்க முடியாது என்று அறிவித்த நிலையில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கடும் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதனால் சில நிமிடங்கள் நாடாளுமன்ற நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. பின்னர் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான பிரதேச சபை தலைவர் மரணமடைந்ததாக தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் உரையாற்றிய நிலையில் பல எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேச தொடங்கிய நிலையில் சில நிமிடங்கள் குழப்பம் ஏற்பட்டது.
අපිට මේ දැන් ආරංචි වෙනවා අපිට මේ දැන් ආරංචි වෙනවා ඒ වැලිගම ප්‍රාදේශ සභාවේ සභාපතිවරයා ජීවිතක්ෂයට පත් වෙලයි කියලා.
ගරු විපක්ෂ නායකතුමා, පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙමෙයි. ඔබතුමාට තේරෙන්නේ නැහැ අනේ මන්දන්. හරි. ගරු කුමාර ජයකොඩි අමාත්‍යතුමා. ගරු අමාත්‍යතුමා, බලශක්තිය හා ගරු බලසක්.
மன்னார் மக்களுக்கு சொந்தமான காணிகள் பல வனவள திணைக்களத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. விடத்தல் தீவு தொடர்பான சுகாதார திட்டம் யாருடைய தலையீடால் நிறுத்தப்படுகின்றது என்பதை அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் தெரிவித்தார்.
தம்மிக பட்டபெந்தி அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக இலங்கையின் வடக்கு மாகாணத்தின் பெருநிலப்பரப்பாக உள்ள மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரம் அதன் பௌதீக வரலாறு, கல்வி, சுற்றுலா மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான நகரமாகும்.
ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மக்கள் தொகையை கொண்ட பல கல்வி நிறுவனங்கள், மாவட்ட செயலகம், நீதிமன்றம், மாவட்ட வைத்தியசாலை, நகரசபை, பிரதேச சபைகள் என பல நிறுவன கட்டமைப்புகளை கொண்ட நகரமாகும். கடல்வள அதிகரிப்புகள், வர்த்தக நடவடிக்கைகள், நெற்செய்கை மற்றும் கால்நடை வளர்ப்பு என தொழில்துறை ரீதியாக வளர்ச்சி கண்டு வரும் நகரமாக மன்னார் பெருநகரம் அமைந்துள்ளது. இந்த நகரப்பகுதி மற்றும் மாவட்டம் வாழ் மக்களின் நலன் கருதி அரசினால் மக்களுக்காக மேற்கொள்ளப்படும் குடிநீர் வழங்கல், சுகாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், கழிவு நீர் தரமேற்றல் போன்றவற்றில் அக்கறை கொண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் வழங்க நகரசபை எட்டு மில்லியன் ரூபாய் செலவிட்டு மொத்தம் எழுபத்தேழு மில்லியன் ரூபாய் செலவில் மன்னார் பகுதியில் சுகாதார மற்றும் கழிவுநீர் முகாமைத்துவத்தை மேம்படுத்தும் திட்டம் Dry Zone Urban Water and Sanitation Project தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபையால் செயற்படுத்தப்பட்டது. மக்களின் தேவை மற்றும் விலங்கினங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழலை மேம்படுத்துவதற்கான நிலைபேறான வழிகள் ஆய்வு செய்யப்பட்டு இத்த இத்திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் முப்பதாம் தேதி மன்னார் நகரசபைக்கு கையளிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை சீராய் சீராக இயங்கி வந்தது. மன்னார் மலக்கழிவகற்றல் சுத்திகரிப்பு நிலைய திட்டத்தை தொடங்குவதற்கு முன் விரிவான ஆரம்ப சுற்றுச்சூழல் ஆய்வு இனிஷியல் என்விரான்மெண்டல் எக்ஸாமினேஷன் மேற்கொள்ளப்பட்டது. இத்திட்டத்திற்கான இடம் தொடர்பில் பல இடங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட மளிகை திடல் கிராம அதிகாரி பிரிவில் குறித்த திட்டத்துக்கான இடம் தெரிவு செய்யப்பட்டது. மாவட்ட செயலாளரின் அனுமதியுடன் பிரதேச செயலாளர் திட்டத்துக்கான தெரிவு செய்யப்பட்ட நிலப்பகுதியை தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு ஒப்படைத்தார். இதன் ஆரம்ப சுற்றுச்சூழல் அறிக்கை இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து பொதுமக்கள் பார்வைக்கு கிடைக்கக்கூடியதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாய்வானது இத்திட்டத்தால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை மதிப்பீடு செய்து அவற்றை குறைப்பதற்கான பரிந்துரைகளையும் வழங்கியது. மேலும் பாதிப்பு தடுப்பு நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதை மற்றும் கண்காணிப்பதற்கான சுற்றுச்சூழல் முகாமைத்துவ திட்டமும் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் இதில் அடங்கியுள்ளது. இத்திட்டத்திற்கான மாற்று வழிகள் மூன்று பிரிவுகளின் கீழ் ஆய்வு செய்யப்பட்டன. ஒன்று, கழிவுநீர் அகற்றும் மாற்று முறைகள். இரண்டு, தெரிவு செய்யப்பட்ட முறைக்கான மாற்று தொழில்நுட்பங்கள் மற்றும் இடங்கள். மூன்று, விரிவான ஆய்வுகளின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சிகிச்சை pond based biological bio biological treatment முறையே மிகச்சிறந்த தொழில்நுட்ப தேர்வாக நிர்ணயிக்கப்பட்டது. திட்டத்துக்கு மாற்று வழிகள் தொடர்பாக விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மாற்று வழிகள் மூன்று முக்கிய வகைகளின் கீழ் மதிப்பீடு செய்யப்பட்டன. ஒன்று, மாற்று அகற்றும் முறைகள். ரெண்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையின் கீழ் உள்ள மாற்று தொழில்நுட்பங்கள். மூன்று, மாற்று இடங்கள்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முழுமையான மதிப்பீட்டின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சுத்திகரிப்பு முறை pond based biological treatment of septage மிக பொருத்தமான தொழில்நுட்ப வாய்ப்பாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த அடிப்படைகளில் இந்த முன்னேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கட்டளை ஒன்றின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் இலக்க தாவர விலங்கின பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் ரெண்டு ஒன்றின் கீழ் மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ள மொத்தம் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ஹெக்டேயர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதி விடத்தல் தீவு பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் ஒன்றாக விடத்தல் தீவு நேச்சர் ரிசர்வ் அறிவிக்கப்பட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு சாய்கோடு பதிமூன்றாம் இலக்க விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. குறித்த சுத்திகரிப்பு நிலையம் நிறைவுற்று செயல்பாட்டுக்கு வந்த பின்னர் தான் இந்த நிலைமை ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மூன்றாம் தேதி என்விரான்மெண்டல் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பானது இலங் இலங்கை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அதில் பின்வருவன உட்படுத்தப்பட்ட பல நிவாரணங்கள் கோரப்பட்டன. ஒன்று, குறித்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்குமாறும், ரெண்டு, குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்க கோரியும், மூன்று, அந்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடைக்கட்டளை பிறப்பிக்க கோரியும், குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடைக்கட்டளை பிறப்பிக்க கோரியும் சொன்னார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இந்த அடிப்படையில் கௌரவ சபாநாயகர் அவரே, கௌரவ அமைச்சரிடம் கேட்கிறேன், சிறப்பான நீர் சுத்திகரிப்பு சுகாதார மேம்பாட்டு திட்டம் என்ன அடிப்படையில் உள்நோக்கம் கொண்டு இடைநிறுத்தப்பட்டது?
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இத்திட்டத்தின் நன்மைகள் மன்னார் நகர மக்கள் அனுபவிக்க முடியாமல் தடுத்தவர்களின் நோக்கம் என்ன? இச்சுகாதார திட்டம் மீண்டும் வேகமாக சிறப்பாக செயல்பட அமைச்சர் தாங்கள் எடுக்கும் நடவடிக்கை பற்றி தெளிவுபடுத்த முடியுமா? நாலாவது, இத்திட்டத்தை தடுத்து நிறுத்தியவர்களின் நோக்கத்தை மீறி அமைச்சு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை தெளிவுபடுத்த முடியுமா?
නිවා ගරු.
ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மற்றும் அது தொடர்பான பிற பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற விவாதம் நடத்தலாம் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான்காம் திகதி விவாதத்தை நடத்துவதற்கு முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்டாலும் அன்றைய தினம் வத்திக்கான் வெளியுறவு அமைச்சர் நாட்டிற்கு வருகை தருவதனால் அன்று தனக்கு விவாதத்தை நடத்த முடியாது எனவும் தொடர்புடைய விவாதத்திற்கு வேறு திகதியை நிர்ணயிக்கலாம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த விடயம் குறித்து நாடாளுமன்ற விவகார குழுவில் விவாதித்து அதற்கான திகதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
அமைச்சராக இருந்த காலத்தில் விமல் வீரவன்ச கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் நிதியை சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறி அவருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. இது குறித்த உத்தரவு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன் விசாரணைக்கு வந்தது. அதன்படி தொடர்புடைய வழக்கின் விசாரணையை டிசம்பர் பதினெட்டு மற்றும் ஜனவரி இருபது ஆகிய தேதிகளில் நீதிபதி நிர்ணயித்திருக்கின்றார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் பிரதிவாதிக்கு வழங்க வேண்டிய அனைத்து ஆவணங்களும் தற்போது வழங்கப்பட்டு விட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆஷத் நவாபி நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். அதன்படி தொடர்புடைய ஆவணங்களை ஆராய வேண்டும் என்று கூறி பிரதிவாதி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர மெத்தகொட அதற்கான திகதி வழங்குமாறு கோரியுள்ளார். இந்நிலையில் நீதிபதி தொடர்புடைய வழக்கின் விசாரணையை நிர்ணயித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்திற்கு இடையில் அரசாங்க அமைச்சராக பணியாற்றிய போது தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விட கிட்டத்தட்ட எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் பணத்தை சேகரித்ததன் மூலம் லஞ்ச சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்தது. யாழ் மாவட்டத்தில் உள்ள குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் யாழ் நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு போன்ற இரண்டு தீவுகளுக்கும் யாழ்ப்பாண குடாநாட்டையும் இணைக்கும் பிரதான சமுத்திர அணுகல் வழியாக குறிகட்டுவான் இறங்குதுறை பயன்படுத்தப்படுகின்றது. இவ்விறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு பயணம் செய்கின்ற பயணிகள் மற்றும் பண்டங்கள் போக்குவரத்து படகு சேவைகளுக்கான வசதிகள் வழங்கப்படுவதுடன் சமூக ரீதியாக, சமய ரீதியாக மற்றும் நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது காணப்படுகின்ற இறங்குதுறை நீண்ட காலமாக சமுத்திர நிலைமைகளால் பாரிய அளவிலான புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமல் பாரிய அளவிலான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கியுள்ளது. போக்குவரத்து, யாத்திரிகர் பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தியில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டகத்தின் கீழ் குறிக்கட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கெகல் பத்தர பத்மேவுடனான உறவு தொடர்பில் தென்னிலங்கை நடிகையான பியூமி ஹன்சமாலியிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பியூமி ஹன்சமாலியிடம் இவ்வாறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதை காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். விசாரணைக்கு அழைத்து பியூமி ஹன்சமாலிக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து நேற்றைய தினம் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சுமார் மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக பியூமி ஹன்சமாலியிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
கெகல்பத்தர பத்மேவுடனான அவர்களின் உறவு தொடர்பில் மேலும் தென்னிலங்கை நடிகைகள் பலரிடமும் விசாரணைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தென்னிலங்கையை சேர்ந்த நடிகையான வியோமி ஹன்சமாலி நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்ததுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறிய பின்னர் தான் தனிப்பட்ட முறைப்பாடொன்றை வழங்குவதற்காக வந்திருந்ததாக ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். எனினும் அதிகளவான நேரம் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தரித்திருந்தமையை ஊடகங்கள் கேள்வி எழுப்பியிருந்தன. அதற்கு பதிலளித்த வியோமி ஹன்சமாலி எல்லாவற்றையும் கூற வேண்டும் என எந்த கட்டாயமும் இல்லை, எதிர்வரும் நாட்களில் அனைத்தையும் வெளிப்படுத்துகின்றேன் என்று தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாகை மற்றும் யாழ் காங்கேசன் துறைகளுக்கு இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நவம்பர் மாதம் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சுந்தர் ராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். மேலும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்று சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சுந்தர் ராஜன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுபம் கப்பல் நிறுவனம் நாகை துறைமுகம் இலங்கையின் காங்கேசன் துறைகளுக்கிடையே சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவையை இயக்கி வருகின்றது. இந்த கப்பலில் கடந்த ஓராண்டில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்துள்ளனர். நாளுக்கு நாள் பயணிகளின் வருகை அதிகரித்து வருகின்றது. புதிய கப்பல் போக்குவரத்து விரைவில் தொடங்கப்படவுள்ளது. இதற்காக புதிய கப்பல் சீனாவில் இருந்து புறப்பட்டுள்ளது. அந்த கப்பல் நவம்பர் மாதம் இறுதிக்குள் நாகை வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடகிழக்கு பருவமழை சில நாட்களில் தொடங்க உள்ளதனால் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் கடல் சீற்றம் மற்றும் சூறைக்காற்று காரணமாக கப்பல் இயக்குவதில் சிக்கல் உள்ளது. ஆகவே நவம்பர் மாதம் முழுவதும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்படாது. நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்றார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரான தர்மலிங்கம் சுரேஷிடம் பயங்கரவாத விசாரணை பிரிவு இன்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. செல்வராசா கஜேந்திரனுடன் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் புகைப்படங்களை முகப்புத்தகத்தில் பதிவிட்டமை தொடர்பில் தர்மலிங்கம் சுரேஷ் இவ்வாறு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதன்படி அவருடைய பதிவில், இன்று பயங்கரவாத விசாரணை பிரிவினர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் துணைத் தலைவர்களில் ஒருவரும் எனது நாடாளுமன்ற உறுப்பினரின் அதிகாரப்பூர்வ ஊழியர்களில் ஒருவருமான தர்மலிங்கம் சுரேஷிடம் பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பதிவேற்றியதாக கூறப்படும் ஒரு சமூக ஊடக பதிவு தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். சிங்கள பௌத்த தேசியவாத கதைக்கு சவால் விடும் அரசியல் கருத்துக்களை கொண்டிருப்பதனால் பாதிக்கப்பட்ட பல தமிழ் அரசியல் ஆர்வலர்களில் சுரேஷ் ஒருவர் என பதிவிட்டுள்ளார். மேலும் குறித்த பதிவில் தேசிய மக்கள் சக்தி அதன் முந்தைய அரசியல் நிர்வாகங்களைப் போலவே மோசமடைந்து விட்டதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டினார்.